வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம் தொடர்பில் கனடா உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்கது என சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர நாளன்று கருப்பு கொடியேற்றிய விவகாரம் தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் ஏற்பட்டுள்ள அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாணவியை நல்வழிப்படுத்தும் வகையில் கண்டித்த ஆசிரியருக்கு நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளது. தேசபந்து தென்னக்கோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காச நோயாளர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூறாக பதிவாகியுள்ளதாக இலங்கை சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏழு தசம் ஐந்து சதவீத பாடசாலை மாணவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை என்று புதிய ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் மதிப்பீடு இல்லாமல் முப்பத்தி எட்டு வகையான மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. மியன்மாரில் நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி ஆயிரத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். எலான் மாஸ்கின் டெஸ்லா நிறுவனத்திற்கு கனடா அரசாங்கம் வழங்கிய அனைத்து சலுகைகளையும் நிறுத்தியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம் தொடர்பிலான கனடா உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்கது என்று சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார்.
தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம் என்று அழைக்கப்படும் சட்டம் மூலம் நூற்றி நான்கை எதிர்த்து இலங்கை குழுக்கள் தாக்கல் செய்த வழக்கை கனடிய உச்ச நீதிமன்றம் நிராகரித்து தள்ளுபடி செய்துள்ளதாக ஒன்டாரியோ மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டாம் நாளில் ஒன்டாரியோவில் தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரமாக குறிப்பிடப்படுகிறது. மே இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் இன படுகொலையின் இறுதி கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் பொதுமக்களை நினைவு கூறும் நேரமாக இது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்டாரியோ சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட இந்த நூற்றி நான்காவது சட்டத்தை ரத்து செய்யும் முயற்சியில் பல சிங்கள அமைப்புகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த முயற்சி தமிழர் துன்பங்களை அழிக்கவும் அங்கீகாரத்தை தடுக்கவும் நோக்கமாக கொண்டு மறுப்பு பிரச்சாரம் என்று தமிழ் கனேடிய அமைப்புகளும் சட்ட வல்லுநர்களும் பரவலாக கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் ஒன்டாரியோ நீதிமன்றங்களில் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்காக தொடர் தோல்வியடைந்த சட்ட முயற்சிகளை கருத்தில் கொண்டு கனடிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம், இது கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என தெரிவித்துள்ளார். அத்தோடு முதல்வர் டக்போர்ட், தனது சட்டமன்ற சகாக்கள், அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகள், சமூக உறுப்பினர்கள் மற்றும் குறிப்பாக மசோதா நூற்றி நான்கை பாதுகாக்க அயராத முயற்சிகளில் எடுத்த தமிழ் இளைஞர்களுக்கும் நான் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கனடா உச்ச நீதிமன்றத்தின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பானது இழந்த அப்பாவி உயிர்களுக்கு மதிப்பளிப்பதாகவும் தமிழ் இன படுகொலைக்கான நீதிக்கான உலக தமிழ் இன படுகொலைக்கான நீதிக்கான உலகளாவிய இயக்கத்தில் ஒரு மைல்கல்லாக செயல்படும் என்று விஜய் தணிகாசலம் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் எழுபத்தேழாவது சுதந்திர நாளன்று கருப்பு கொடி ஏற்றிய விவகாரம் தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்ரீலங்காவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர நாளன்று நடைபெற்ற கருப்பு கொடி அடையாள போராட்டம் தொடர்பில் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் நாளன்று இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகத்தில் மாணவர்கள் ஸ்ரீலங்காவின் கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக கருப்பு கொடியை ஏற்றியிருந்தனர். தகவல்களின்படி சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் எடுத்த ஒழுங்கு நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையூடான விளக்கத்தை வழங்குமாறு பல்கலைக்கழக ஆணைக்குழு கோரியுள்ளது. குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படும் ஒன்பது மாணவர்களின் பெயர்கள் மற்றும் புகைப்படங்கள் ஆணைக்குழு பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பாக மேலும் ஆவணங்களை கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் மீது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மீதும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் பல பகுதிகளில் ஏற்பட்டுள்ள அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வானிலை ஆய்வுத்துறை இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டிய நிலையை அடைந்துள்ளது.
எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும். மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் எடுக்கவும், கடும் உடல் உழைப்பு சார் வேலைகளை குறைக்கவும், வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மாணவியை நல்வழிப்படுத்தும் வகையில் கண்டித்த ஆசிரியருக்கு நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் ஐந்தாம் வகுப்பு மாணவியொருவரை ஆசிரியர் கண்டித்த விவகாரம் தொடர்பில் பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்த ஆசிரியர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவியின் பிழையான செயற்பாடு காரணமாக மாணவியை நல்வழிப்படுத்தும் வகையில் கண்டித்த ஆசிரியருக்கு எதிராக மாணவியின் தாயாரால் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட ஆசிரியரை நேற்று முன்னாள் கைது செய்த பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதன் பின்னர் காவல்துறை காவலில் தடுத்து வைத்தனர். இந்நிலையில் குறித்த ஆசிரியை நேற்றைய நாள் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முற்படுத்தியிருந்த நிலையில் குறித்த வழக்கை விசாரித்த நீதவான் கிருசாந்தன் பொன்னுத்துரை குறித்த ஆசிரியரை ஒரு ஆள் பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளதுடன் வழக்கு விசாரணையினை எதிர்வரும் டிசம்பர் ஐந்தாம் நாளுக்கு ஒத்திவைத்துள்ளார்.
தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் ஸ்ரீலங்கா காவல்துறை கான்ஸ்டபிள் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. விசேட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி வரும் கான்ஸ்டபிள் மற்றும் தலவத்தகொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி பதினேழாம் நாள் முதல் மார்ச் பத்தொன்பதாம் நாள் வரையான காலப்பகுதியில் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் தலைமறைவாகி இருப்பதற்காக குறித்த இருவரும் உதவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலனே பகுதியில் உள்ள ஒரு விடுதிக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் தேசபந்து தென்னக்கோன் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் மார்ச் பத்தொன்பதாம் நாள் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காச நோயாளர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூறாக பதிவாகியுள்ளதாக இலங்கை சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த வருடம் கசநோயாளர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூறு ஆக பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் ஐயாயிரத்து இருநூற்று தொண்ணூற்றி ஒரு ஆண்களும் மூவாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பெண்களும் மற்றும் இருநூற்றி ஐம்பது குழந்தை நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகமான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கசநோயாளர்களின் எண்ணிக்கை தொண்ணூறு சதவீதத்தாலும் கசநோயினால் ஏற்படும் இறப்புகளின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தாலும் குறைப்பதே எமது நோக்கம் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் இருமல், லேசான காய்ச்சல், உடல் எடை இழப்பு, பசியின்மை, இரவில் வியர்த்தல், சோர்வு மற்றும் உடல் நலக்குறைவு ஆகியவை கசநோயின் அறிகுறிகள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் அறிகுறிகள் காணப்படும் நோயாளர்கள் உடனடியாக வைத்திய உதவிகளை பெற்றுக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏழு தசம் ஐந்து சதவீத பாடசாலை மாணவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை என்று புதிய ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது.
இலங்கையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத பாடசாலை மாணவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை என்று புதிய ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. மாணவர்கள் அதிகமாக கையடக்க தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ நிபுணர்கள் முடிவு செய்துள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டுகிறது. இது பெற்றோர் மாணவர்களின் உறவுகளில் இடைவெளிகளை ஏற்படுத்துவதோடு துரதிர்ஷ்டவசமான சூழ்நிலைகளுக்கு கொண்டு செல்லும் ஆபத்துள்ளதை இந்த கணக்கெடுப்பு உறுதிப்படுத்தியுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் மதிப்பீடு இல்லாமல் முப்பத்தெட்டு வகையான மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது.
தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் மதிப்பீடு இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி எட்டு வகையான மருந்துகளை இறக்குமதி செய்ய சவோரைட் என்ற தனியார் நிறுவனத்திற்கு பதிவு விலக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோப் என்ற நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழுவில் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வழியில் மருந்துகளை இறக்குமதி செய்ய சவோரைட் என்ற இந்த தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் நாடாளுமன்ற குழுவிடம் சாட்சியம் அளித்துள்ளார். இதேவேளை பற்றாக்குறையாக உள்ள மருந்துகளை இறக்குமதி செய்ய மூன்று மாதங்களுக்கு சவோரைட் என்ற தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தியிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். மியன்மாரில் நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி ஆயிரத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர்.
மியன்மாரில் நேற்று ஏற்பட்ட ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் சிக்கி இதுவரையில் ஆயிரத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பூகம்பம் காரணமாக இரண்டாயிரத்து எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதுடன் முப்பது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை தாய்லாந்தின் பாங்காக் நகரிலும் நேற்றைய நாள் ஏழு புள்ளி மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தாய்லாந்தில் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததில் பலர் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்திற்கு கனடா அரசாங்கம் வழங்கிய அனைத்து சலுகைகளையும் நிறுத்தியுள்ளது.
எலான் மாஸ்கின் டெஸ்லா நிறுவனத்திற்கு கனடா அரசாங்கம் வழங்கிய அனைத்து சலுகைகளையும் நிறுத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி டெஸ்லா நிறுவனத்திற்கு கனடா வழங்கிய நாற்பத்தி மூன்று மில்லியன் டாலர் தள்ளுபடி தொகையை கனடா நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மின்சார வாகனங்களுக்கான தள்ளுபடி திட்டங்களில் இருந்து டெஸ்லா நிறுவனத்தையும் ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் கனடா போக்குவரத்து துறை அமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலேண்ட் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு கோரிக்கையும் தனித்தனியாக ஆராயப்பட்டு சமர்ப்பிக்கப்படும் வரை டெஸ்லா நிறுவனத்திற்கு எந்த தள்ளுபடி தொகையும் வழங்கப்படாது என்றும் கிறிஸ்டியா ஃப்ரீலேண்ட் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாள் கனடாவில் பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாகவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்காவுடனான வர்த்தக பிரச்சினைகள் காரணமாக வாடகை வாகனங்கள் அல்லது சவாரி பகிர்வு நிறுவனங்கள் டெஸ்லா கார்களை வாங்குவதற்கு ஒன்டாரியோ மாகாணம் நிதி சலுகை வழங்குவதை நிறுத்தியது. அமெரிக்காவுடனான கனடாவின் உறவு முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனுடன் இந்த அறிவிப்பு குறித்து டெஸ்லா நிறுவனம் உடனடியாக பதிலேதும் அளிக்கவில்லை. அத்துடன் கனடா நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பெரும்பாலான பொருட்கள் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய கூட்டாளியான டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மாஸ்க் அரசாங்க செயல்திறன் துறையின் தலைவராக கூட்டாட்சி அரசாங்கம் மற்றும் பாதீட்டை குறைக்க வெள்ளை மாளிகை எடுக்கும் முயற்சிக்கு தலைமை தாங்கி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.